சொல்லுங்க, எதுக்காக வந்துக்கிறீங்க? எதுக்காக வந்துக்கிறீங்க?
தளபதியை பார்க்க தளபதி ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பார்க்க வந்திருக்கோம்.
தளபதி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்க வந்திருக்கோம். தௌசண்ட்
தளபதி எவ்வளவு பிடிக்கும் உனக்கு?
எனக்கு அத்த ரொம்ப பிடிக்கும்.
தளபதி தான் உயிர். தளபதி படம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் தளபதி பார்க்கறதுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டு வந்திருக்காரு. சொல்லு, ஸ்கூல் லீவ் போட்டு வந்திருக்க சொல்லு.
ஸ்கூல் லீவ் போட்டு வந்திருக்கேன்.
தளபதி அம்பரீஷ் பிரசாத்.
அம்பரீஷ் பிரசாத்.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான் எங்க ஓட்டு. எங்க வீட்டுல எங்க ஃபேமிலியோட ஓட்டு எல்லாமே தளபதிக்கு தான். தளபதியை ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறோம். வரும்போது எங்களுக்கு ஒரே எமோஷனலா இருக்கு. தளபதியை பார்க்கும்போது கண்டிப்பா கண்ணே கலங்கிடும், பேச வார்த்தையே இல்ல. காலையில ஃபோர் ஓ கிளாக் எழுந்து குழந்தையெல்லாம் கிளப்பி இன்னைக்கு ஸ்கூலெல்லாம் லீவ் போட்டுட்டு தளபதியை பாக்கிறதுக்காகவே எங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அந்த தளபதியை பார்க்க போற அந்த மொமெண்ட் எப்படி இருக்கும்னு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. தளபதிக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான் நிச்சயமா. எங்க ஓட்டு எல்லாமே தளபதிக்கு தான்.
இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, அது மட்டும் இல்லாமல் இந்த தொடக்க விழாவில் வந்து முக்கிய முக்கிய முடிவுகளை எடுக்க போறாங்க. எப்படி பார்க்குறீங்க? இந்த சிறப்பாக எப்படி கொண்டாட போறாங்க?
இது வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியாக தான் நான் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே எங்கள் தலைவர் Vijay அண்ணா வந்து செயல் வடிவத்தில் அடுத்த கட்டத்தை நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க தமிழக வெற்றி கழகத்தோட அலை பெருசாகிட்டே இருக்கு.
இந்திய எதிர்ப்புக்கு எதிர்ப்பாக வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பாக வந்து கையெழுத்து இயக்கம் தொடங்க போவதா தகவல் வெளியாயிருக்குது. இது எப்போ தொடங்க போகுது?
எனக்கு உங்க கேள்வி சரியா புரியல.
இந்திய எதிர்ப்புக்காக மும்மொழி கொள்கை எதிர்ப்பாக வந்து கையெழுத்து இயக்கம் இந்த TVK சார்பில் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு.
கூடிய விரைவில் தொடங்கும். தலைவர்கள் நிர்வாகிகள் முடிவு பண்ணுவாங்க. எனக்கு இந்த பாஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டென்ஷன்னால சொல்லுங்க.
இல்லை,
அது தலைவர் நிர்வாகிகள் முடிவு பண்ணுவாங்க.
சரி, இந்த எழுச்சி எப்படி இருக்கு?
அதான் ரொம்ப உற்சாகமா இருக்கு. இங்க பார்க்கும்போது எல்லா இளைஞர்களும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு தொண்டர்களும் வந்து இன் பண்ணி ஷூ போட்டு டக்கின் பண்ணி எல்லா எஜுகேட்டட் பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ஆரோக்கியமா பாக்குறேன். ஏன்னா அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியா தான் பாக்குறேன். இந்த பாலிடிக்ஸ்ல வந்து நம்ம இது வரைக்கும் பெரியவங்களே இருப்பாங்க, ஒரு நாற்பது வயசு முப்பது நாற்பதுல இருப்பாங்க. இப்ப இருபது வயசுல இருந்து இருக்கவங்களா இருக்காங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே படிச்சவங்க, எல்லா ப்ரொஃபஷன்ல இருக்கவங்களும் இருக்காங்க, எல்லா இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களும் இருக்காங்க. Very nice, very nice to see this. Yeah, நன்றி நன்றி நன்றிங்க, நன்றி.